இருக்குது. ஆச்சாரி வந்து கனமான தகட்டில் கோயிலுக்கு பொறிச்சா கூட எந்த கோயிலுக்காக வந்து கேட்குறாங்களோ அவங்க கேட்குற நேரத்துக்கான பிரசன்ன ஆருடம் பார்த்துட்டு அதில் என்ன நட்சத்திரம் என்ன வருதுன்னு பார்த்து எந்த சுவாமி, இப்போ ஆஞ்சநேயனா மூல நட்சத்திரம், ஸோ அவர் எப்போ பிறந்திருக்காருன்னு ஒரு கணக்கு வச்சுருக்காங்களா, அதை வச்சு அதுக்கு ஒரு பட்சி எடுத்து அந்த பட்சியில் தான் ஆஞ்சநேயரோட எந்திரத்தை எழுதணும்.
ம். ம்.
சில பிரபலமான ஆஞ்சநேயர் கோயிலை எழுதி கொடுத்துருக்கோம், பண்ணியிருக்கோம். அந்த கோயில் பேரை நம்ம எப்பவுமே சொல்கிறதில்ல சில காரணங்களுக்காக.
சரிங்க சார்.
அதை வந்து எழுதி அந்த எந்திரத்தை முறைப்படி ஜெபம் பண்ணுறது இருக்குது.
ம்.
பெரும்பாலும் தனிய நாள் ரொம்ப அருமையான நாள். ஆனால் அந்த பூஜைகளை தனிய நாளில் பண்ண மாட்டாங்க. மற்றபடி நீங்கள் மற்ற எல்லா சுபகாரியங்கள் பண்ணலாம். கரி நாளில் அந்த ஜெபம் பண்ண மாட்டாங்க. மற்ற நாள் ஃபுல்லாக அந்த எந்திரத்துக்கு உருவேற்றுவாங்க. உருவேற்றும் போது எப்படி சித்த மருத்துவம் சாப்பிடும்போது தேன் தேவைப்படுதோ நெய் தேவைப்படுதோ அது மேலே உருவேற்றும் போது சில மூலிகைகள் தேவைப்படும். இப்போ வசியம் அப்படின்னா அதுக்கு வந்து பொண்ணு ஊமத்தை, நில ஊமத்தை இந்த மாதிரி நிறையா இருக்குது. அந்த மாதிரி மூலிகைகளை வந்து அதுக்குரிய நேரத்தில் காப்பு கட்டி எடுத்துகிட்டு வந்து சில பால் உள்ள மரங்கள், பால் இல்லாத மரங்கள் இருக்குது. சிலது காப்பு தேவைப்படும், சிலது காப்பு தேவைப்படும். எல்லாமே சுருக்கமாக தான் சொல்லிட்டு வரேன். அந்த எந்திரங்களை பயன்படுத்தினா தான் கொஞ்சமாவது பலன் இருக்கும். இல்லைன்னா வந்து பெரிய பலன் நல்லா முறைப்படி பண்ணாவே ஓரளவு தான் பலன் இருக்கும்.
ம்.
எதையுமே மிகைப்படுத்த முடியாது. நல்ல புரி நிறைய பேர் தப்பு தப்பாக புரிஞ்சுங்க, எந்திரத்தை வச்சா ரொம்ப நல்லா இருக்கும் அப்படி இல்லை, நல்லா இருக்கும். கண்டிப்பாக நல்ல வியாபாரங்கள் விருத்தியாகும், வீட்டில் வரக்கூடிய சிக்கல்கள் தீரலாம், நல்ல சுபிட்சமாக இருக்கும், எல்லாமே இருக்கும். என்ன லிமிட் இருக்குல்ல. இப்போ நீங்கள் எவ்வளோ சாப்பிட முடியும் சார்? அஞ்சு இட்லி சாப்பிட்ற இடத்துல நான் ரெண்டு சாப்பிட்றேன். உங்களை அஞ்சு சாப்பிட வச்சாவே சக்ஸஸ். ஐயாயிரரூபா வியாபாரம் நடக்க நடக்குது, எனக்கு ஒரு எட்டாயிரம் நடந்தால் நல்லாயிருக்கும். ஓகே, அஞ்சாயிரத்து அஞ்சு கோடியை நான் எந்திரம் வச்சு கொண்டு போக முடியாது. இதையும் யாருமே புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க ஆக்சுவலாக. இதை கோயில் எதுக்கு எந்திரம் வைக்கிறோம்? கோயிலில் எந்திரம் வச்சோன்னா அந்த கோயிலை வந்து வழிபடக்கூடியவங்களுக்கு காரியங்கள் நடக்கும்.
ம்.
அதோட நவரத்தனங்கள் வைப்பாங்க. அப்பயே ரத்தனம் உண்மைன்னு தெரிஞ்சிச்சு.
ஆமா.
ரத்தனம் தப்பாக இருந்தால் எதுக்கு கோயிலில் நவரத்தனத்தை அந்த காலத்தில் வச்சாங்க? இன்றைக்கி நம்ம புதுசாக வைக்கிறோம். இன்றைக்கி நிறைய பேர் வைக்கிறது இல்லை, மார்க்கெட்டில் போய் வாங்கிட்டு வந்து வச்சுருக்காங்க. நவரத்தனை சுத்தி பண்ணக்கூடிய முறை இருக்குது. அந்த காலத்தில் கோயில் கும்பாபிஷேகம் பண்ணும்போது அந்த நவரத்தனங்களை சுத்தி பண்ணி தான் அதோட வச்சாங்க. ஸோ ஒவ்வொரு எந்திரத்துக்கும் ஒரு மூலிகை இருக்குது.
ம்.
அதை வச்சு தான் வச்சு தான் அந்த பூஜைகள் பண்ணி கொண்டாந்து அந்த எந்திரங்களை பயன்படுத்தினா கண்டிப்பாக முன்னேற்றம் இருக்கும். முறையாக பண்ணணும். முறையாக பண்ணி யார் பண்ணுறா சொல்கிறாங்களே, எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிதுங்கிற மாதிரி இதில் வந்து அதை பின்னாடி உள்ளது வந்து மற்ற விஷயங்களுக்காக சொல்லப்பட்ட விஷயம் இந்த குறளில்.
ம்.
ஆனால் எப்பொருள் யார் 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 வாய் கேட்பினும் இருக்குல்ல, அதனால வந்து யார் சொல்கிறாங்கிறது ஒன்று இருக்குல்ல. அது மாதிரி மந்திரங்களை யார் சொல்கிறாங்க கூட எடுத்துக்கலாம். சொல்கிறவங்கன்னு இருக்குது. சில ஜாதகங்களுக்கு மந்திரம் உடனே பலிதம் தரும். சொல்கிறவங்க ஜாதகத்தை பொறுத்து பலிதம் தரும்.
ம்.
அந்த மாதிரி பலிதம் தரக்கூடியவங்க ஜெபம் பண்ணி கொடுத்தாங்கன்னா கண்டிப்பாக அது வேலை செய்யும். வேலை செய்யாமல் போகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. லிமிட் இருக்குது அதுக்கு.
ஓகே.
உங்கள் எதிர்பார்ப்பு அதிகமாக இருந்தால் நீங்கள் ஐம்பது லட்ச ரூபா சொத்தை வச்சுட்டு எனக்கு ஒரு கோடி ரூபா வேணும்னா முடியாது. ஐம்பத்தஞ்சு லட்சம்.